அடுத்தபடியாக
டான்ஸ்.
டான்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்தா
அதோ பாரோடு, ரோட்டு மேல காரு, காருக்குள்ள யாரு? நம்ம மாமா நேரு நேரினா சொன்னாரு, நல்லா படிக்க சொன்னாரு. நான் நல்லா படிப்பேன், நாட்டுக்காக உழைப்பேன்.
வெரி குட். நல்லா படிச்சு நாட்டுக்காக உழைச்சி உங்களுடைய தியாகத்தை கொடுங்க. அடுத்தபடியாக ஹரிகிருஷ்ணன் உங்கள் முன் பாடல் பாடுகிறார்.
பரமசிவன் கழுத்தை இருந்து பாம்பு கேட்டது கருணா சௌக்கியமா? யாரும் இடத்தில் இருந்து இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே.
மைக்கை பிடிச்சி சொல்ல மாட்டாங்க.
கருடன் சொன்னது அடில் அடுத்த உள்ளடு உயர்ந்த எழுத்து எடுக்குமான உலகை ஒன்றை படிக்கும் ஓயிலுமை கொண்டு இடுங்கி வந்தா மலையில கூட மிடிக்கும். மணியாளல் தலைவாசல் மிடியாட என்று மான உள்ள மனிதனுக்கு அவ்வே சொன்னடு, அடில்லவே சொன்னடு, அடில்லதான் உள்ளடு. பரமசிவன் கழுத்தை இருந்து பாம்பு கேட்டது கருணா சௌக்கியமா?
நன்றி தம்பி, ரொம்ப அழகா பாடுனீங்க. நன்றி நன்றி தம்பி.
யாரும் இடத்தில் இருந்து.
பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பு நல்லா பாடுனீங்க. வாங்க தாண்ட. அடுத்தபடியாக சமயதனா. அடுத்தபடியாக உங்களுக்கான டான்ஸ் போட்டி. மட்ட சாங் ஃப்ரம் கோட் பிளே பண்ணுங்க டான்ஸ். யாரு ஏத்த ஏத்த ஒரேடியா. ஏய் தம்பி, வாங்க தம்பி, வாப்பா. ஏய் ஏய் கையை அம்மா தூக்கமா தம்பி.
அடுத்து யாரு? என்னாச்சு? முடிஞ்சு. அடுத்து மனசுல ஐயோ அந்த சாங். கிட்ஸ் அதிரன் மனசுல அறியோ சாங் போடுங்க. வந்தாச்சு. அடுத்து யாரு? சஞ்சய்க்கு வாட்ஸ்அப்ல அனுப்பியிருக்கிற பாட்டு போடுங்கப்பா. ரெடி சஞ்சய்.
நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி.
சிமிக்கி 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 பொண்ணு, மினுக்கி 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 கண்ணு, வருதே அலையாட்டம், வாக்கிங் வரும் சாக்லேட் சிலையாட்டம்.
டசுக்கி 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 ரோஸ், ஹசுக்கி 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 வாய்ஸ், தூரல் அழகாட்டம், ஊருக்குள்ள ஏஞ்சல் நடமாட்டம்.
Nice try, nice try. Makamishi, பிரச்சனைய லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ற மைக்கேல் அசி. நோ மோர் பூமர் டாக்ஸி, என்ன சார் ரொம்ப பிஸி. பஸ் காபி பால் மெயின் டி-ஷர்ட் போட்டா கூட அசி. இப்போ ரொம்ப குஷி. மக்காமிஷி, மகேஷ் காவடிக்கும் பொண்ணு செய்தா பேட்டா ஜெர்சி. வேணான்னு சொல்லிட்டு போனா ஃபீல் பண்ணாத லைஃப் ரசி. லைஃப்ல கஷ்டம் வந்தா மாங்கா பத்த போல ரசி.
ஹலோ ஹலோ, ஓகே, நன்றி தம்பி, நன்றி.
அடுத்ததாக dance Monisha water packet song.
அடுத்த டீம் வந்துருங்கம்மா. Monish ரொம்ப சிறப்பாக டான்ஸ் ஆடிய தம்பிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Water packet.
ஏய், நீ அட்ரி செல்லம்.
நீ இருக்கிறிய ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறிய தவளை கட்டாயா. நீ இருக்கிறிய ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறிய தவளை கொட்டாயா. மஜாவாய் நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. மஜாவாய் நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. சோஜாவா படுத்துக்குவேன் ஓ மடியில சாஞ்சு, சும்மா வாட்டமா இருக்கிறிய வாட்டர் பாக்கெட் மூஞ்சி.
காஞ்ச மிளக போல நான் இருக்கிறேன்னு காஞ்சி, என் மனசு உசுப்புறியே, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி.
தண்ணி கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்குது. நீ ஏன் வாங்கிட்டு வர?
நன்றி நன்றி நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அடுத்தபடியாக சஞ்சனா, சஞ்சனா மனசிலாயோ.
அடுத்த டீம் ஓடுங்க வந்துமா.
அருமை அருமை. ஆ, இது போட்டு போடுறா. நன்றி முடிஞ்சா? நன்றி நன்றி நன்றி. இருவரு இருவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ரைட், அடுத்தபடியாக
அடுத்தது கீர்த்தி ஸ்ரீநிதி சஸ்வதா ஸ்ரீ
அனைவருக்கும் வாய்ப்பு வழங்க வேண்டும்.
டான்ஸுக்கு
தம்பி, அனைவருக்கும் வாய்ப்பு வழங்கணும்பா.
பாட்டு சொல்லியிருக்காங்களா? போடுங்க. ஏ வாட்ஸ்அப் பண்ணியிருக்காங்களாண்டா?
ப்ளே பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல வந்திருக்க ப்ளே பண்ணுங்கப்பா. பியூஷன் மிக்ஸ்டு சாங்ப்பா, மிக்ஸ்டு சாங்கா பேர் போட்டு வந்திருக்கு பாருங்கப்பா. தம்பி தம்பி கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா. எதுக்குப்பா சத்தம் போடுறீங்க? கொஞ்சம் அமைதியா பாருங்க. அமைதியாக கண்டுகளிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
सबसे हजार गुना ऐसे ऐसे, हाँ ऐसे ऐसे ऐसे।
அழக வச்சாளே அழகா மொத்தத்தில் மனச கொடுத்தவா சிக்கிற உதட்ட சுடிக்க எப்பமோ எப்பமோ வேற சாட்டக்குன்னு திமிர அடக்கவா சிரிக்கு சிரிப்பில் உருக எப்பமோ எப்பமோ
டைலா டைலா பிபி டும்மு மாலை மாத்தி போடு ரிங்கு கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில ஆரோ நீ இல்லாத லைஃப் ரொம்ப சாரோ மாஸ்க் ஆஃப் சாரோ நம்ம பையன் தான் ஹீரோ சிங்கிங் டூயட்டு வேற யாரோ.
சும்மா நடக்கிறியே தவள கொட்டாயா, மஜாவாயி நிக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா.
நன்றி நன்றி நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றோம். ரொம்ப சிறப்பாக நடனமாடிய மூவருக்கும் நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அடுத்தபடியாக முகமது சயான். தாத்தா தாத்தா பொடி கொடு.
சைட்ல கொஞ்சம் சத்தம் போடாதீங்கப்பா, எல்லாரும் ஆடணும்ல, சத்தம் போடாம பாருங்க. வந்தாச்சா?
தாத்தா தாத்தா பொடி கொடுடா.
பொடி பொடி கொடுப்பா, தாத்தா தாத்தா பாட்டு போடுப்பா.
அம்மா, இவன் இந்த பசங்க யாரு? ஏம்மா கொஞ்சம் பேரண்ட்ஸ் பசங்களை கூப்பிடுங்கம்மா. அம்மா
பண்ணிடாத போயிடுவேன் ஜெயிலுதான், ஜெயிலுக்குள்ள போன உடனே எடுக்க வேணும் பயிலுதான், கொத்த வேணும் வெயிலுதான். தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, எங்க பேரா பேரா என் கொடியடி தாத்தா.
நன்றி நன்றி சிறுவர்களே, நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து
ஜஸ்வந்த், ஜஸ்வந்த் பாட்டு வாட்ஸ்அப்ல அனுப்பியிருப்பாருப்பா.
அடுத்தபடியாக ஜஸ்வந்த்.
ஆரம்பிக்கலாங்களா?
தம்பி தம்பி ஒயர் ஒயர் அந்த ஒயர் கொஞ்சம் விடுங்க. அந்த அந்த விடுங்க தம்பி. ஏய் தம்பி, ஒயரா இருக்குப்பா, ஒயர் பாருப்பா, ஒயர் பாருப்பா, ஏ தாண்ட மாட்டேங்குப்பா, பாருப்பா. சொல்றது கேக்குது இல்லையா தம்பி? அந்த சைடு வந்துருப்பா. நகர மாட்டேன், நகர மாட்டேங்க.
ஒரு ஷோல்டரை வச்சு டயர்டே ஆகாம நாலு சாங் ஆடலாம்.
அது எப்படிடா முடியும்?
சொல்றேன் கேளு. இப்ப எல்லாரும் உங்க ஷோல்டரை மேல் நோக்கி தூக்குங்க.
இப்ப எல்லாரும் இதே ஷோல்டரை கீழே வீசுங்க. இப்ப எல்லாரும் இதே ஷோல்டர்ல மாவு அரைக்க சொன்னா எப்படி அடிப்பீங்க?
அப்போ அந்த கடைசி மூமெண்ட்.
Nice try, nice try, nice try. Makkamishi பிரச்சனைய லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ற மைக்கேல் லசி. நோ மோர் பூமர் டாக்ஸி என்ன சார் ரொம்ப பிஸி. பஸ் காப்பி பால் மீன் டிஷர்ட் போட்டா கூட அசி.
என்கரேஜ் பண்ணுங்கப்பா, கை தட்டுங்கப்பா, என்கரேஜ் பண்ணுங்க.
இப்போ ரொம்ப குஷி.
இருப்பது ஒரு லைஃப், அடிச்சுக்க போனதெல்லாம் போகட்டும் தான், தேவையில்ல கேஸ். முடிச்சதை செய்கிறது என்னைக்குமே மாஸ். வேணா வேணா முக்கியமா மாமா என்ன என்னைக்குமே படைச்சவன்.
நன்றி நன்றி தம்பி. இதனை தொடர்ந்து அடுத்து
அடுத்தபடியாக கவிஸ்ரீ. கவிஸ்ரீ இருக்கீங்களா?
சீக்கிரம் சீக்கிரம் வாங்க.
ஏ ரேண்டமா ஏதாவது சாங் போடுங்கப்பா.
கவிஸ்ரீக்கு ஏதாவது ஒரு சாங் போடுங்க, நல்ல சாங்கா போடுங்கப்பா.
சூரியனும் சந்திரனும் நயவனும் காலம் காத்து வச்ச ரட்சகனே சம்ஹாரகனே ഞങ്ങൾ കണ്ണനായി വന്നവനെ. ഭയമേ മാറിപ്പോ നീ അണ്ണൻ വന്നാൽ കുമ്പിട്ടുമില്ല. ഇരുട്ടിൽ സിറ്റി വാഴും രാജാവുക്ക് എല്ലാരും സുല്ല. ഇവനെ തൊഴുവാനായെന്നും ജനത്തിരക്ക് കാലം എടുത്തു വച്ച സ്വർഗം പോലും മണ്ണർ. പേന കത്തി കൊണ്ട് വിദ്യാരംഭം തൊട്ട് ഹരിശ്രീ തോക്കിൻ കാഞ്ചി വലി ശീലം പണ്ടേ മാറാത്ത വ്യാധി നെഞ്ചിൽ പൂട്ടി വച്ചോരങ്കക്കലി തീരാത്ത വാശി അണ്ണൻ മീശ വെച്ചോരാട്ടത്തുള്ളി ഇടയാൻ നിന്നൊരുക്കും നിന്നൊരുക്കും പണ്ടേ ആപത്ത് കട്ടച്ചോര കൊണ്ട് ജ്യൂസടിച്ച് സോഡാ സർബത്ത് നൊടിയിൽ മതയാനെ നെരുക്കിടും കരുത്ത് ഇവനെ പടച്ചു വിട്ട കടവുളക്ക്.
நன்றி நன்றி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவ்வளோதான் வாங்க.
அடுத்தபடியாக தீபக்.
தீபக்
மணிமாமாவோட அக்கா பையன் சாங் சொன்னா நம்ம வாட்ஸ்அப்ல.
இருப்பா. என்ன சாங்? சீக்கிரம் போடுப்பா, சீக்கிரம் ப்ளே பண்ணுங்க. கட் சாங்கா சீக்கிரம் ப்ளே பண்ணுங்க, ப்ளே பண்ணுங்க, ப்ளே பண்ணுங்கப்பா.
இந்த பாட்டு தான் ப்ளே பண்ணுங்க.
மச்சான் சவுண்டு சவுண்ட் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுங்க.
ஒரு பாட்டு போடு. ஓகே.
ஏ குன்றத்திலே குமரனுக்கு தான்.
போடு போடு
குன்றத்திலே குமரனுக்கு தான்.
யாரது? என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்?
ஒரு பாட்டு போடு. ஓகேண்ணே.
வரட்டு வரட்டு. இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி மோரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும். நீ பாக்குற நீ சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ நீ பாக்குற.
தம்பி தம்பி ஒயர் இருக்குப்பா தம்பி.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
தம்பி கிரவுண்டுக்குள்ள போங்கப்பா. தம்பி கிரவுண்டுக்குள்ள போய் விளையாடுங்க. இப்ப ஒயர்ல தான் மோதிக்காதீங்கப்பா.
சொல்லாமலே யார் பார்த்தது நெஞ்சோடுதான் பூ பூத்தது. மழை சுடுகின்றதே அடி அது காதலா, இந்த மாற்றம் உன்னாலே உருவான.
சேகர்.
நன்றி நன்றி கண்ணா, நன்றி நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக
அடுத்தபடியாக அஃப்ரீத் மட்ட சாங்.
அஃப்ரீத்.
மட்ட பாட்டு நிப்பாட்டு, பாட்டு நிப்பாட்டு.
ஏய், மட்ட சாங்கு.
தம்பி, யாருக்கும் டிஸ்டர்ப் இல்லாம கொஞ்சம் ஆடுங்க. ஆடலாம், பாடலாம், ஆனா யாருக்கும் தொந்தரவு இல்லாம ஆடுங்க.
மட்ட சாங்ப்பா.